முதன் முதலில் குரல் கொடுத்து அதற்கு ஒரு சட்டம் இயற்றி அந்த பள்ளிகளை எல்லாம் தனியார் பள்ளிகள் இயக்குநரகத்தோடு கொண்டு வந்து இன்றைக்கு அந்த பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தொகுத்து என்றால் நீங்கள் மழலையர் பள்ளிகள், இளம் மழலையர் சட்டத்தில் எல்லாம் போட்டிருக்கோம். நிறைய பேர் தண்டனை கொடுத்துருக்கோம். நிறைய பேர் குழந்தைகளை அனாதை விடுதி என்ற பெயரிலே குழந்தைகளை ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர்த்தவர்களை, ஆதரவற்றோர் இல்லங்களை மதம் மாற்றிக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் நிராயுதபாணிகளாக்கி அந்த பிள்ளைகளை மதுரை போன்ற மாநகரம் மாநகரங்களிலே நீங்களும் பிளே ஸ்கூல்ஸ் சக்சஸ் பண்ணலாம், கிராமப்புறங்களில் வெற்றி பெற ஒரு நபர் INDIA முழுக்க நைன் ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸ் நடத்துறார். அவரே அந்த குழந்தைகளுக்கான விளையாட்டு சாமான்களை எல்லாம், இந்த பொருட்களை எல்லாம் கொடுப்பார், புத்தகங்களை கொடுப்பார், யூனிஃபார்ம் கொடுப்பார். பெரிய இண்டஸ்ட்ரியா அதை மாற்றி நடத்தி கொண்டிருக்கிறார். அவரே எல்கேஜி ப்ரீகேஜிக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அவர்கள் நீங்கள் அல்ல. நீங்கள் உண்மையிலே இளம் குழந்தைகளுக்கு தர வேண்டிய விளையாட்டு முறையிலான மாண்டிசோரி கல்வி திட்டங்களை எதற்காக தடை கொடுத்திருக்கிறதோ அதை உறுதி செய்வோம். குறிப்பாக இந்த சைல்டு டெவலப்மெண்ட் சென்டர் அதோடு இணைந்து அரசாங்கமே பால்வாடி நடத்துதுங்க. உங்களை பார்த்து உங்கள் பள்ளிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் அரசாங்கம் பால்வாடியே எல்கேஜி போய் தொடங்கிட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, அதுக்கு ஒரு செக் வச்சுட்டாங்க. ஆனால் சிறந்த கல்வி கிடைக்கிறதா அவங்களை போல் சுத்தமாக வைத்துக் கொள்ளும். எல்லா ஸ்கூல்லையும் வந்துங்க ரொபாட்டிக் ரொபாட்டிக் கம்பல்சரியா வச்சுக்கோ. சார், முதல்ல ஊடகத்துறை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றிகள். நானும் ஊடகத்துறையில தான் வந்தேன். நான் ரொம்ப நேரமாக நான் தராசுலையும் நக்கீரன்லையும் தினகரன்லையும் வேலை செஞ்சேன். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தை உருவாக்கணும், நல்லா பண்ணிட்டு ரொம்ப நன்றி. இன்டர்வியூ கே ஆர் நந்தகுமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிகுலேஷன் மேல்நிலை மற்றும் CbsE பள்ளிகள் சங்கத்து சார்பில் இன்றைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். இதில் குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த பிளே ஸ்கூல்ஸ் என்று சொல்லுவாங்க, இளம் மழலையர் பள்ளிகள், பிளே ஸ்கூல்ஸ், வெறும் ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி அந்த பள்ளிகளை வந்து அங்கீகாரம் கொடுப்பதில் சிக்கல் இருக்கிறது. அங்கீகாரம் வழங்குவதற்கு முன்பால் இந்த பள்ளிகளை வந்து தனியார் பள்ளிகள் இயக்குநரத்தோடு இணைச்சிருக்காங்க. இது சமூக நலத்துறை கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கு. அந்த அரசாங்கம் போட்ட அந்த தனியார் பள்ளிகள் சட்டத்தில் தடை விதித்திருக்காங்க. ஏன்னா அந்த தனியார் பள்ளிகளை பாதுகாக்க வேண்டும். இந்த இளம் மழலையர் பள்ளிகளையும் தமிழ்நாட்டில் கூட பிளே ஸ்கூல்ஸையும் பாதுகாக்கணும், அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கோரிக்கை இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் அதிகபட்சமான சொத்து வரியை தமிழக அரசு போட்டிருக்குங்க. சொத்து வரி கட்ட வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். நேற்றைக்கு சென்னையிலே வந்து மா மாமன்ற கூட்டத்தில், மாநகராட்சி கூட்டத்தில் சொத்து வரியை இன்னும் ஆறு சதவீதம் கூட உயர்த்தி விட்டார்கள். எனவே பள்ளி நிர்வாகிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் பள்ளிகளுக்கு தான், பெற்றோர்களுக்கு தான் இந்த சுமை, பெரும் சுமை கூடியுள்ளது. தமிழ்நாட்டிலே பாடப்புத்தகங்கள் விலை தனியார் பள்ளிகளுக்கு மட்டும்தான் பாடப்புத்தகம் வாங்குறோம். அந்த பாடப்புத்தகத்தின் விலையும் உயர்த்தி விட்டார்கள். எனவே மின் கட்டணம் உயர்ந்து விட்டது. எனவே கல்வி கட்டணம் உயர்த்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆர்டிஇ கல்வி கட்டணம் போன் சென்ற ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கான கல்வி கட்டண பாக்கி இன்னும் தமிழக அரசு கொடுக்கல. அதனால பள்ளி நிர்வாகிகள் மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். ஆசிரியருக்கு சம்பளம் தருவதில் இந்த பிரச்சனைகள் ரொம்ப பெரிய நெருக்குதல் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக ஆர்டிஇ கல்வி பாக்கியை விடுவிக்க வேண்டும். அனைவருக்கும் அங்கீகாரம் தர வேண்டும். அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளுக்கு வந்து நிரந்தர அங்கீகாரம், பத்தான பத்தாண்டுகளான பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று அரசு ஆணை இருக்கிறது. அதை அமுல்படுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளி கல்வி அந்த நிறுவனங்களுக்கான கல் பள்ளி கட்டிடங்களுக்கான கட்டிட அனுமதி உடனடியாக சிஎம்டிஏ டிடிசிபி வழங்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். அதனால வந்து பெரிய சுணக்கம் ஏற்பட்டுள்ளதால் பிளானிங் ஏரியா என்று சொல்லக்கூடிய பிளானிங் ஏரியா திட்டமிடப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அங்கீகாரம் கிடைப்பதில் பெரும் சிக்கல் இருக்கிறது. அதையும் அரசு பரிசீலித்து எங்களுக்கு உரிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர்களை பணிவோடு நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு எங்களுக்கு உதவிகரமாக பக்கபலமாக இருக்கிறது. அதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எனவே தமிழக அரசு தாயுள்ளத்தோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தனியார் பள்ளிகளின் நியாயமான பிரச்சனைகள் தலையிட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் அங்கீகாரம், அங்கீகாரம் பெற்ற பத்தாண்டுகளான பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம், நர்சரி பிரைமரி பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளாக தரம் உயர்த்த வேண்டும். அதே மாதிரி ஆர்டிஇ கல்வி கட்டணம் வழங்கிட வேண்டும் என்கிற எங்கள் கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசு பணிவோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
அங்கீகாரம் வழங்குறதுக்கு
கொடுப்பாங்க, கொடுக்கல, நிறுத்தி வச்சிருக்காங்க, கொடுக்கணும்.
என்ன மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க?
என்ன மாதிரினா இப்ப அந்த பிளானிங் அப்ரூவல் வேணும்ன்றாங்க. பிளானிங் அப்ரூவல் இல்லைங்க. பிளானிங் அப்ரூவல்னா ரெண்டாயிரத்து ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்ன கட்டின கட்டடங்கள் சார் அது. அதுக்கெல்லாம் பிளான் மாநகராட்சி தரணும், கொடுக்கல. எனவே ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு வேணான்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு அரசு முடிவெடுத்து தனியார் பள்ளி கல்வி கட்டணங்களுக்கான அந்த இதை வந்து தயவு செஞ்சு தமிழ் கொடுக்கணும்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து வேண்டி கேட்டுக்கொள்வோம்.
வேற மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப பேச பேசப்படுது.
ஆமா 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 ஆமா.
அது
அது தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலையும் சார், நாங்கள் வந்து தனியார் பள்ளி எல்லாமே வந்து மும்மொழி கல்விக் கொள்கை தான் நடத்திட்டு இருக்கோம். தேசிய கல்விக் கொள்கையில் அதுதான் சொல்றாங்க. Tamil Nadu அரசாங்கம் வந்து மாநில கல்விக் கொள்கையை சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு எங்களுக்கு சொல்லல. எனவே நாங்கள் இந்த வருஷம் மும்மொழி கல்வியை நடத்துறதா வேண்டாமா, எந்த கல்வி திட்டத்தை அமுல்படுத்துறதுன்றது அரசு சிறப்பாக இருக்கும்.
கல்வியாண்டுல எந்த மொழி கொள்கையை எடுத்துக்கிறதுன்னு உங்களுக்கு சில இது குழப்பம் இருக்கு.
கன்ஃபியூஸா இருக்கா? நாங்க என்ன நடத்துறது? தேசிய கல்விக் கொள்கையா, மாநில கல்விக் கொள்கையா? மாநில கல்விக் கொள்கை என்றால் என்ன, அதில் என்னென்னலாம் கடைபிடிக்கணும், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. கண்கட்டி விட்டு அரசாங்கம் வந்து ஆர்டிஇ ஆர்டி சார் அனைவருக்கும் இலவச கட்டாய சரி, நாங்கள் பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு இலவசமா கல்வி கொடுக்கிறோம். கல்வி கட்டணம் மட்டும் அரசு தருகிறது. அந்த கல்வி கட்டணத்தை ஆண்டுதோறும் தந்து விட்டால் இந்த பிரச்சனை வராதுங்க. அதனால சின்ன சின்ன பள்ளிகள் ஐம்பது பேர் நூறு பேர் வச்சிருக்கிறவங்க ஃபீஸ் கட்ட முடியாது, வாங்க முடியாத, ஆசிரியர் சம்பளம் கொடுக்கணும், பிஎஃப் கட்டணும், இஎஸ்ஐ கட்டணும், தொழில் வரி கட்டணும், அதே மாதிரி சாலை வரி கட்டணும். இந்த நிலையில் பத்தாவதுக்கு தனியார் பள்ளிகளுக்கு தனியார் பள்ளிகளுக்கு தான் ஜிஎஸ்டி போடுறதுன்னு வேற சொல்லிட்டாங்க. அந்த ஒரு பயம் வேற இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கட்டி தான் புத்தகம் வாங்குறோம், யூனிஃபார்ம் வாங்குறோம், ஷூ வாங்குறோம், சாக்ஸ் வாங்குறோம், எல்லாம் வாங்குறோம். இதுல மீண்டும் ஜிஎஸ்டின்னா எங்களுக்கு இன்னும் பெரிய பாதிப்பு வந்துடும். எனவே தனியார் அதாவது கல்வி நிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி மொத்தத்துக்கு கல்விக்கு சேவைக்கான ஜிஎஸ்டி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு
அரசு பாக்கி வச்சிருக்கு.
ஸோ ஒரு வருஷம் பாக்கி இருக்கு. இப்போ ரெண்டாவது வருஷம் நடத்திட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு
இப்ப அந்த அரசு வந்து அதையும்
ஆமா, அதுக்கும் ஆர்டிஐ சட்டத்தை கூட கல்வி கட்டத்தை கொடுக்கணும். பிளே ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, Tamil Nadu உள்ள ஒரு ஒரு ஆறாயிரம் பிளே ஸ்கூல்ஸ் இருக்கு. அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கணும். அதுல கொஞ்சம் இழுபறி இருக்குது. அந்த பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அது வந்து சமூக நலத்துறையின் கீழே தான் இருந்ததுங்க. பால்வாடி ஸ்கூல்ஸ் எல்லாம் பாக்குற அந்த அதே இதுல விட்டுட்டா பிரச்சனை இல்லை. ஒரு எல்கேஜி வயசு மூணு வயசு பையனுக்கு குழந்தை விளையாட்டு விளையாட்டு கல்வி போதிக்கிற அந்த பள்ளிகளுக்கும் அங்கீகாரம் வாங்கணும் போது ஒவ்வொருத்தரும் சான்றுகளை பெற தாசில்தார் கிட்ட, ஃபயர் கிட்ட என்ஓ ஃபயர் என்ஓசி வாங்கணும், ஸ்டெபிலிட்டி வாங்கணும், சானிட்டரி வாங்கணும், அதுக்கு பில்டிங் கட்டிட அனுமதி வாங்கணும்னா அது லட்சக்கணக்கில் செலவாகும். அது பெரும் சுமை இவங்களுக்கு. ஒரு ஐம்பது பேர் இருபத்தஞ்சு பேர் வச்சு வீட்டுல குருகுல கல்வியா டியூஷன் நடத்தக்கூடிய அதே அங்கீகரிக்கும். அதற்கு இது வரைமுறை வேண்டாம்.
அதை சமூக
ஆயிரம் ஸ்கூல்ல எத்தனை ஸ்கூல்?
ஒரு ஆயிரம் பள்ளிகள் கொடுத்துருக்காங்க. Tamil Nadu ஃபுல்லா ஒரு ஆயிரம் பள்ளிகள் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அது வெறும் ஃப்ரீ பிளேஸ் தாங்க. பிளேஸ்னா உங்களுக்கு தெரியும், ஐம்பது பேர் நூறு பேர் தாண்டாதுங்க. அந்த பள்ளிக்கு ஒரு வீட்டில் கொடுத்து அவங்க இலவசமா ஃப்ரீயா நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும்.
இல்ல சமூக நலத்தை கொண்டு வந்தா இல்லையா?
அது அது கூட வராதுங்க. அது சமூக அந்த குழந்தைகள் பாதுகாப்பு மையமா அது இருக்கும். அரசாங்கமே பாதுகாப்பு மையம் தான் சமூக வச்சிருக்காங்க. எல்கேஜி யூகேஜி இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பால்வாடி ஸ்கூல்லுங்க. அதே மாதிரி இது நடத்துறதுக்கு ஒரு அனுமதி கொடுக்கணும். இதுக்காக ஒரு டிபார்ட்மெண்ட்டு தலைவலி தானே கவர்மெண்ட்டுக்கு. அதுக்காக அது ஒரு அது ஒரு கோரிக்கை.
இதுதான் பிரதான கோரிக்கை வைக்கிறீங்க.
அது கோரிக்கை, அது ஒரு கோரிக்கை.
அது
அது.
ஆர்டிஐ சட்டத்துல கேட்கறாங்க. ஆர்டிஐ இல்ல பள்ளி என்ன எவ்வளவு வருமானம் இதெல்லாம் அவங்க அவங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயம். அண்மையில ஒரு போலீஸ்ல கேஸ் கூட ஆச்சுங்க. பள்ளிகளை பள்ளிகளை மிரட்டி பணம் கேட்கக்கூடிய ஒரு சில சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
மதுரையில குறிப்பிட்ட ஸ்கூல்ல இவ்வளவு பஸ் வேணும்.
எந்த கட்சிக்கு இருக்கிறாங்க?
அது வேண்டாங்க. அது பொதுவா நடக்கணும் தெரியும், உங்களுக்கு தெரியும்.
இல்ல, பணம் மட்டும் இல்லாம பஸ்ஸும் கேக்குறாங்களா நிறைய ஸ்கூல்ல?
பஸ் கேட்கறாங்க, மாநாடு நடத்துறோம் பஸ் கொடுங்கன்னு கேட்கறாங்க. பல விஷயங்க அதை வெளியே சொல்ல முடியல எங்களால. எங்களால இப்ப சனிக்கிழமை ஸ்கூல் நடத்திருந்தா அதுல ஒரு பிரச்சனை இல்லைங்க. இப்ப நீங்க சனிக்கிழமை ஸ்கூல்ல நடத்தாதானே நாங்க எங்க தான் போவோம்?
முதல்வர் கோரிக்கை.
இல்ல சார் வந்துங்க சனிக்கிழமை வந்து தனியார் பள்ளிகள் வந்து எங்க கல்வி தரத்தை மேம்படுத்துக்காகவும் ரிசல்ட் அதிகமாக கொடுக்கணுன்றதுக்காகவும் அதிகமான மார்க் வாங்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்க பள்ளி நடத்துறோம். தேசிய விடுமுறை நாட்கள்ல பள்ளி நடத்துறது இல்லை. நடத்தினா அவங்க மேல் கடுமையான நடவடிக்கை எடுங்க, நாங்க வேணாம் இல்லை. ஆனால் சனிக்கிழமை தோறும் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் சனிக்கிழமை பள்ளி நடத்த அனுமதிக்கணும். இல்லைன்னா எங்க பள்ளிகள் பாடத்தை முடிக்க முடியலைங்க. பாடத்திட்டம் ஹெவி. CbsE பள்ளிக்கு இணையாக தமிழ்நாடு பாடநூல் நிறுவன கழகம் பாடத்திட்டம் மிக சிறப்பாக இருக்கிறது. அவங்க தான் NEET ல எல்லா எல்லா நுழைவுத் தேர்விலும் ஜேஇஎல் உட்பட ஆல் INDIA லெவலில் நம்ம தமிழ்நாட்டு மாடல் முன்னாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது குறிப்பா தனியார் இந்த சூழ்நிலையில சனிக்கிழமை நடத்துறேன்னு கேட்டா வம்புங்க. ஏன்னா எப்ப மழை வரும், எப்ப வெயில் அடிக்கும், எப்ப என்ன ஆகும் சொல்ல முடியாதுங்க. எனவே விடுமுறையை வந்து அந்தந்த பள்ளிகள் வசமே விட்டுடணும். அதான் எங்க கோரிக்கைங்க.